கொங்கணர் காலாங்கி அன்பிற் செந்தில் அழுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டை நாதர் செந்தமிழ் சீர் சித்தர் பதினெண்மற் பாதம் சிந்தை உண்ணி சிரத்தணியாய் சேர்த்தி வாழ்வாம். Over to Madam Radha Madam.
நன்றி திரு கண்ணையா அவர்களே. பத்மஶ்ரீ டாக்டர் V. S. நடராஜன் அவர்கள் இந்தியாவின் முதியோர் மருத்துவத்துறையின் முன்னோடி என்றும், இந்தியாவின் முதியோர் மருத்துவத்தின் தந்தை என்றும் இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள சிறப்புமிக்க மருத்துவர் மற்றும் சமூக சேவையாளர் ஆவார். இந்தியாவில் முதியோர் மருத்துவத்தை ஒரு தனித்துறை என நிறுவி அதன் கல்வி, மருத்துவ சேவை மற்றும் சமூக விழிப்புணர்வு ஆகிய அனைத்து தளங்களிலும் அவர் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். இங்கிலாந்தின் புகழ்பெற்ற University of Southampton School of மெடிசனில் முதியோர் மருத்துவத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற இந்தியாவின் முதல் மருத்துவர் என்ற பெருமை இவருக்குரியது. இந்தியாவிற்கு திரும்பிய பின்னர் இவர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் முதல் முறையாக முதியோருக்கான வெளி நோயாளர் பிரிவும் தனி வார்டும் தொடங்கியவர் இவர். அதன் மூலம் அரசு மருத்துவ அமைப்புகளில் முதியோர் மருத்துவம் ஒரு அவசியமான சேவையாக நிலைநாட்டப்பட்டது. மேலும் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் முதியோர் மருத்துவத்தின் முதல் பேராசிரியராக பணியாற்றியவர் இவர். எண்ணற்ற மருத்துவர்களை முதியோர் பராமரிப்பில் பயிற்றுவித்து அந்த துறையின் எதிர்காலத்தை உருவாக்கியுள்ளார். முதியோர் நலனுக்காக அவரது அர்ப்பணிப்பு மருத்துவமனைகளை கடந்தும் விரிந்தது. முதியவர்கள் தங்கள் இல்லத்திலேயே சிகிச்சை பெறும் வகையில் ஜீரியாட்ரிக் ஹவுஸ் கால் ப்ரோக்ராம் என்ற புதுமையான திட்டத்தை அவர் உருவாக்கினார். மேலும் முதியோர் தடுப்பூசி, விழுந்து காயப்படுதல் தடுப்பு, முதியவர்களை மதிப்போம் போன்ற பல சமூக விழிப்புணர்வு இயக்கங்களை அவர் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். முதியோர் நலனுக்காக சமூக மருத்துவ சேவைகளை ஒருங்கிணைப்பதற்காக அவர் டாக்டர் V. S. நடராஜன் முதியோர் மருத்துவ அறக்கட்டளையை நிறுவினார். முதியோருக்கான தகவல் மற்றும் கருத்து பரிமாற்றத்தை மேம்படுத்த முதுமை எனும் பூங்காற்று எனும் தமிழின் முதல் முதியோர் மாத இதழையும் அவர் தொடங்கினார். இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் அவரது சேவைகள் பரவலாக பாராட்டப்பட்டுள்ளன. டாக்டர் PC Rai தேசிய விருது, பல வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் மற்றும் 2021ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது உள்ளிட்ட பல உயரிய கௌரவங்கள் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. 4 தசாப்தங்களுக்கு மேலான அவரது சேவை இந்தியாவில் முதியோர் மருத்துவத்தை ஒரு மனித நேயமான, மரியாதை மிக்க மற்றும் சமூக பொறுப்புள்ள துறையாக மாற்றியுள்ளது. பத்மஸ்ரீ டாக்டர் VS நடராஜன் அவர்கள் முதியவர்களின் ஆரோக்கியம், மரியாதை மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு முன்னோடி, ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, ஒரு இயக்கம். அவரை இப்பொழுது முதல் வகுப்பு துவங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் VS நடராஜன் அவர்கள்.
வணக்கம், நான் டாக்டர் VS நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுறேன். அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை இந்த வகுப்போட துவக்க விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அம்பத்தூர் அருகில் முதியோர் இல்லத்துல ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷன் இருந்தது. இதில் ஆரோக்கியம் நடத்தது ஹியூமன் ட்ரஸ்ட் மற்றும் சித்தர்கள் கோட்டம் அகாடமி, ஆராய்ச்சி நிறுவனம் பாபநாசம் மற்றும் முதியோர் நல மருத்துவ ட்ரஸ்ட் ஆகிய இணைந்து நடத்தும் துவக்க விழா. இது வந்து முதியோர் பராமரிப்பு பற்றிய 3 மாத கால சான்றிதழ் வழங்கும் படிப்பு. இது வந்து ஒரு நீடல் அவர். இதே ஒரு 3 வருஷம் 5 வருஷம் முன்னாடி இப்படி ஒரு கோர்ஸ் வேணும், ஒரு நர்ஸு வேணும், இல்லை நர்சஸ் அசிஸ்டன்ஸ் வேணும், ஆயா வேணும், யாரும் எதிர்பார்த்ததில்லை. இப்போ வந்து லாங்கிவிட்டி ஆஃப் லைஃப், நம்ம வாழும் நாட்கள் அதிகமாக கொண்டுட்டே போயிட்டு இருக்கு. 30 இயர்ஸ் முந்தியெல்லாம் நான் பார்த்ததுல யார் வயசானவங்க 6 இயர்ஸ் மேலே யாரும் அவ்வளோ இருந்தது இல்லை. ஏன்னா அப்போ வந்து நோய் தொற்று அதிகமாக இருந்தது. டைஃபாய்டு, பிளேக் இதை வந்து ஒரு வாரம் 10 நாள் அவங்க இறந்துருவாங்க. இப்போ வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிட்டு வரதுனாலையும் வேக்சினேஷன், ஃபுட் ஹேபிட்ஸ், எக்ஸசைஸ் என்னென்ன நிறைய வந்தனால நம்ம வாழும் நாட்கள் அதிகமாயிட்டு வந்துட்டு. சாதாரண ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா 70 இயர்ஸ் 80 இயர்ஸ் சாதாரண ஒருத்தர் பார்க்கலாம். இது இப்படி வாழும் நாட்கள் அதிகரித்ததுனால நல்லதா கெட்டதா? முதுமையில் ரொம்ப நாள் வாழ்றோம், அதனால நல்லதா கெட்டதா பார்த்தா ரெண்டும் உண்டு. நல்லது, நம்ம கிராண்ட் சில்ட்ரனுடைய கல்யாணம் பார்க்கலாம், கொல் பேரன் பார்க்கலாம், கொள்ளு பேத்தி பார்க்கலாம், எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம். அது கெட்டது என்னன்னா நோய்களின் மேய்ச்சல் காடாக மாறிடுது. முதுமை என்பது பல நோய்கள் மேய்ச்சல் காடாயிருது. உதாரணம் 70 இயர்ஸ் 80 இயர்ஸ் பார்த்தோன்னா சாதாரண பார்ப்பீங்க, ஒரு டிமென்ஷியா மறதி நோய்.
பக்கவாதம், ஸ்ட்ரோக் உங்களுக்கு தெரியும், உதரவாதம் பார்க்கின்சன் டிசீஸ், அப்புறம் ஒபிசிட்டி, கேன்சர், இப்படி நிறைய டிசீஸ் வந்துடுது. டிசீஸ் வந்தனால தேர் ஹவுஸ் பவுண்டு, வீட்டோட இருந்து வைத்தியம் பண்ணி கொண்டிருக்கு. இந்த டிசீஸ் எல்லாம் பழைய மாதிரி ஒரு வாரம் 10 நாள் போகிறது கிடையாது, மாச கணக்கில் வருஷ கணக்கில் இருக்கும். அப்போ வந்து யாரும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா not only the patients but also the care givers. Patient வர வழியில் வைத்தியம் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க தினம் தினம் பார்த்துக்கிற கேர் கிவர்ஸ், பார்த்துக்கிற உறவினர்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்படி அவங்க சிரமத்தை குறைக்கிறதுக்காகவும் பட்டியே படுத்திருக்கிற முதியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அளிப்பதற்காகவும் தான் இந்த பராமரிப்பு 3 மாத பராமரிப்பு சிறப்பு படிப்பு ஏற்படுத்தப்பட்டது. இது ஒரு யூனிக்கானது. ஏன்னா இதுல முதல்ல தேவைப்படல, இப்ப தேவை இருக்கு. ஏன்னா பெரியவர் வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து வருஷ கணக்குல வீட்டுல இருக்க வேண்டியிருக்கும். ஒரு யாரு கவனிச்சுக்கோ, பையன் ஆபீஸ் போறாரு, மருமகள் ஆபீஸ் போறாங்க, குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. பகல அந்த வயசான ஒரு பாட்டியோ தாத்தாவோ இருந்திருப்போம். அவங்களுக்கு ஏதாவதுன்னு யார் பார்த்துக்கிறது? சப்போஸ் உங்களுக்கு டிஃபன் வேணும், லஞ்ச் வேணும், இல்லை ஒரு கீழே விழுந்துட்டாரு எடுத்து மேலே படுக்க வைக்கணும், ஒரு மாத்திரை கொடுக்கணும், இப்படி சின்ன சின்ன காரியங்களுக்கு உதவி செய்யறது ஒரு தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம டாக்டர் வச்சுக்க முடியாது, that not necessary also. இல்லை ஒரு நர்ஸை வச்சுக்கணும்னா நர்ஸ் ரொம்ப காஸ்ட்லி ஆகும். ஒரு நாளைக்கு 1000 2000 சார்ஜ் பண்ணுறாங்க, அது முடியாது. வேறு யாரை தான் வச்சுக்கிறது அப்படின்னு வரும்போது தான் இந்த பதில் வந்தது. முதியோர்கள் உதவியாளர்கள், இந்த முதியோர்கள் பராமரிப்பு, முதியோர்கள் உதவியாளர்கள், இந்த நர்சிங் எய்ட்ஸ் சொல்லுவோம். இங்கிலீஷ் வந்து நர்சிங் எய்ட்ஸ். நீங்கள் நர்ஸாகவும் இல்லை, நர்ஸுக்கு ஒரு படி கீழே, ஆயாவும் இல்லை, ஆயாவுக்கு ஒரு படிக்கு மேலே. இது வந்து your care takers of the elderly people. அவங்க சிக்காக இருந்தாலும் சரி, சிக்க இல்லாலும் சரி, you are taking care of the elderly people. இது வந்து இப்போ அதிகமாயிட்டு இருக்குது. இந்த கோர்ஸ் வந்து நான் 1993 சென்னை அரசு பொது மருத்துவமனையில் ஜீரியாட்ரிக் சீஃபாக இருக்கும்போது அங்குள்ள ஒரு என்ஜிஓ மூலம் நான் கோர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி இதே மாதிரி 3 months course, அந்த இருக்க சிலபஸ் தான் இப்போ கூட நம்ம முத்துக்குமார் சாமி அந்த சிலபஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு விரைவில் வந்து சேரும். அது பண்ணி நடத்தணும். ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது. அது 3வது நாள் ஒரு நிறைவு விழா வேல்யூ ஃபங்க்ஷனுக்கு பழைய கவர்னர் சி சுப்பிரமணியம் கூப்பிட்டுருந்தேன். நார்மலாக எந்த ஃபங்க்ஷன் போக மாட்டார். பட் இந்த விழா பார்த்துன்னு வந்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். இந்த மாதிரி கோர்ஸ், இந்த நர்சிங் எய்ட் கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இது உங்களுக்கும் பயன்படுறதா தான் சொல்றேன். ஒன்று வந்து சிரமப்பட்டு படுத்து படுக்கையா இருக்கிறவங்களுக்கு ஒரு நர்சிங் எய்ட் மாதிரி ஹெல்ப் பண்றீங்க. அது வந்து ஃபேமிலிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு, ஒரு ரீசனபிள் சார்ஜில். அதே நேரத்தில் பிலோ the poverty லைனுக்கு கீழே உங்களுக்கு ஒரு பெண்கள் 10th 12th படிச்சவங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சம் இன்கம். ஸோ இதனால இது வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்காய, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி சொல்லி வாழ்த்துப்பட்டார். அதே ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு வந்து இந்த ட்ரஸ்ட் மூலம் நாங்கள் ஆரம்பிச்சு கொண்டிருக்கிறோம். இது ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம். இது வந்து ஆன்லைன் ப்ரோக்ராம் இருந்தாலும் இதெல்லாம் பார்ட்டிசிபேட் எக்ஸ்பர்ட்ஸ், மெஜாரிட்டி மெடிக்கல் சொல்றவங்களாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், இதெல்லாம் ஜீரியாட்ரிஷியன்ஸ், அவங்களாம் எம்டி ஜீரியாட்ரிக் டிகிரி அவங்க தான் அங்கே அதை போட்டிருக்கோம். அது மாதிரி நர்சஸ்ஸு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு, சைக்காலஜிஸ்ட்டு, நியூட்ரிஷன் எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் தான். சாதாரண எல்லாம் அவங்கெல்லாம் இந்த துறையில் 10 வருஷம் 20 இருந்தவங்க தான் இதில் வராங்க. நீங்கள் தவறாக மிஸ் பண்ணுங்க. இது இம்பார்ட்டன்ட் கோர்ஸு. நான் இந்த கோர்ஸ் இன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு கொஞ்சம் மறுபடியும் இன்னொரு வாட்டி உங்களை பார்க்குறேன். உங்களை நேரில் பார்க்க முடியலனா கூட மானசீகமாக உங்களை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ நீ இன்டர்வியூ என்ன சொல்ல போறேன்னா, ஒரு ஜென்ரல் டிப்ஸ் மட்டும். I am not going to in depth சொல்ல போகிறேன். முதியோருக்கு என்ன நலம் முக்கியம்னா, ஒன்று உடல் நலம், பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும். ரெண்டாவது மனநலம், மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும். மூன்றாவது நிதி நலம், ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் நல்லா இருக்கணும். நாலாவது வந்து குடும்ப நலம். ஸோ உடல் நலம், மனநலம், நிதி நலம், குடும்ப நலம். இந்த லாஸ்ட் டூ உங்களுக்கு தேவைப்படாது. You not bother about the finance aspect, you not worried about the family, joint ஃபேமிலியா சிங்கிள் ஃபேமிலியா ஹோமா, அது கவலையே வேண்டாம். ரெண்டே ரெண்டா முக்கியம். அவங்க உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கணும், அது ரெண்டு மனநலத்தை பார்த்துக்கணும். உடல்நிலை பார்க்க எப்படி அப்படின்னா, நான் சொல்றது யாருக்கும் உபயோகப்படும், உங்களுக்கே கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது not only for elderly alone இல்லை. ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன், முதுமையில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும் ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால், தக்க சிகிச்சை பெற்றால் முழுமையாக குணமாக்க முடியும். அது most important. Early diagnose make cure is possible. Even cancer prostate, cancer breast is curable now if you detect very very early stage. அப்படின்றனால உடலை எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு 30யோ 40 இயர்ஸ் இருக்கும்போது ஒரு கம்ப்ளீட்டாக மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணிங்க. மாஸ்டர் ஹெல்த் செக்கப் ஒரு வாட்டி பண்ணீங்கன்னா ஒரு ப்ராப்ளி 5000 செலவாகலாம். ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட், ஒரு இசிஜி, அல்ட்ராசவுண்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணிடலாம். அதில் என்னென்ன நோய் இருக்குன்னோ அதுக்கு மட்டும் வைத்தியம் பண்ணிக்கலாம். ஏன் சொல்றேன்னா, many disease old age silent. எந்த நோயின் அறிகுறி இல்லாமலேயே நோயில் மறைந்திருந்து காணப்படும். அதனால தான் சொல்றேன், don't wait for symptoms develop. ஏர்லியராக போங்க, எந்த நோயும் இல்லை, just I want routine health checkup கம்ப்ளீட்டாக பண்ணிக்கங்க. ஒரு 5000 சொல்ல வச்சுக்கோங்க. என்னென்ன இருக்கு அதை மட்டும் ட்ரீட் பண்ண போதும். எப்படின்னா, silent disease are more common elderly. For example, heart attack, chest pain, heart attack வரலாம், ஹை பிளட் ப்ரெஷர், வரலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு பலவீனம் வருது, கேன்சர், எல்லாமே சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ அதனால இந்த ரொட்டீன் டெஸ்ட் பண்ணுறது மூலம் many disease are detected இந்த வெரி வெரி ஏர்லி ஸ்டேஜ். அதுக்கு ட்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷம் 2 வருஷம் கழிச்சு எந்தெந்த டிசீஸ் அதுக்கு மட்டும் டெஸ்ட் பண்ண அத்தனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் செலவு வந்து ஒரு 1000 1000க்குள்ள தான் வரும். இது என்ன அட்வான்டேஜ்னா, silent disease are very very common old age. Don't wait for the symptoms. Chest பெயினே இல்லையே சார், எப்படி ஹார்ட் அட்டாக் வரும்? எனக்கு மயக்கம் இல்லையா சார், எப்படி சார் எனக்கு ஹைப்பர்? அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஒத்துக்கலாம். பட் உங்களுக்கு ஏஜ் ஆக ஆக நோயின் அறிகுறிகள் மாறுபட்டு காணப்படும். சில பேர் body pain, severe body pain சொல்லுவாங்க. எல்லா டெஸ்ட் நெகட்டிவாக இருக்கும். செக் பண்ணி பார்த்தா அவங்க வைட்டமின் D3 குறைவாக இருக்கும். ஸோ வைட்டமின் D3 குறைவாக இருந்தால் பாடி பெயின் வரும். டிஃப்ரெண்ட் டிசீஸ் இருக்கும். Best periodic health checkup to detect silent disease. அடுத்தது வந்து diet, nutrition very very important. Age பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏஜ் ஆக பசி குறையும், ருசி குறைஞ்சிடும், சாப்பிட்ற குறைவு குறைஞ்சிடும், உணவு அளவு குறைஞ்சிடும். நீ மசில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா மசில்ஸ் எல்லாம் ஃபிளாபியாக இருக்கும், எடை குறைஞ்சிரும். இதனால என்னன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி குறையும். இம்யூனிட்டி குறையும் என்ன ஆகுன்னா டிசீஸ் வரும். So diet is very very important. So என்ன மாதிரி உணவை அதிகமாக சேர்த்திக்கொள்ளலாம், என்ன மாதிரி உணவை குறைவாக சேர்த்திக்கொள்ள சொல்கிறேன். அதிகமாக சேர்த்திக்கொள்வது வந்து டால். இந்த பருப்பு இருக்கு பாருங்க, நம்ம வீட்டில் சாம்பார் இருக்கிறாங்களா, அதுதான் பெஸ்ட் டயட். அதில் எல்லா பருப்பு எந்த பருப்பும் போட்டுக்கலாம். சில பேர் பருப்பு சாப்பிட்டா கேஸ் ப்ராப்ளம் வருங்கிறாங்க, சில பேருக்கு ஒத்துக்கலாம். பட் மெஜாரிட்டி பீப்புளுக்கு டால் is ideal. அது காராமணியோ சுண்டலோ என்ன வேணாலும் டால், எல்லா பருப்பும் அவசியம் இருக்கும். இதில் வந்து ஹை புரோட்டீன் இருக்கும். அப்புறம் சோயா சிங்ஸாக சங்ஸாக வருது, கிரானுல்ஸாக வருது. சிக்கன் வச்சுக்கலாம், மட்டன் வச்சுக்கலாம். எக்கு இப்போல்லாம் எக்கு வந்து ஜென்ரலாகவே நாங்கள் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறோம். எக்கு சாப்பிட்றதுனால திடீர்னு கொலஸ்ட்ரால் யாரெல்லாம் கொலஸ்ட்ரால் கான்சென்ட் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. நீங்கள் டெய்லி வயசானவங்களாம் வேறு ஏதாவது பிபிஓ சுகர் எது இல்லைன்னா டெய்லி ஒரு டேக் எக்கு, 2 கப் பால் அவசியம். ஏன்னா we need more protein. பால் வேணும், எக்கு வேணும், நான் வெஜிடேரியன் வச்சுக்கலாம். ப்ளஸ் சிறுதானியங்கள், மில்லட்ஸ், இது ஐடியல் ஃபார் எல்டர்லி பீப்புள். அதில் ஓல்டு பீப்புள் என்னென்ன வேணும் அத்தனை அங்கே இருக்குது. அதில் கால்சியம் இருக்குது, அதில் வந்து ஃபைபர் இருக்குது, எல்லாமே இருக்கும். பட் அது டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக இருக்கும், ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் டெய்லி சாப்பிட முடியாது. At least weekly twice try to take millets. கம்பு, ராகி, சோளம் இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து வீட், கோதுமை. நம்ம இந்த கோதுமை சாப்பிடணும்னா அரிசியோட அளவு குறையுது. வாரத்துக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கும் சப்பாத்தி அது மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம ஏன்னா அதிகமாக எடுத்துக்கணுங்கிறது பற்றி.
அடுத்தது முக்கியமானது தண்ணி. தண்ணி என்னமோ சும்மா ஒரு வாட்டர் தானே, அது முக்கியமான ஒரு உணவு சத்துன்னு கூட சொல்லுவேன் முதியவங்களுக்கு. ஏஜ் ஆக ஆக என்ன, நம்ம தர்ஸ்ட் சென்சேஷன், தாக உணர்ச்சி கொஞ்சம் குறைஞ்சிட்டே போயிட்டு இருக்கும். நல்ல ஹாட் சம்மர் வெயில் அடிச்சிட்டு இருக்கும், தண்ணி ஃப்ரெண்ட்ல ஒரு பாட்டில் இருக்கும், எடுத்து குடிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து தாக உணர்ச்சி இல்லை. யாராவது பார்த்து தாத்தா தண்ணி குடிக்கினா தான் அவர் குடிப்பார். So minimum 2 to 3 litres of water per day must, unless ஏதாவது கார்டியாக் ப்ராப்ளம் அல்லது கிட்னி ப்ராப்ளம் மட்டும் தான் குறைச்சிக்கணும். இந்த தண்ணி நிறைய குடிக்கணும், ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும், பால், பழம், கீரை, பருப்புகள் இதெல்லாம் அதிகமாக சேர்த்திக் கொள்ள வேண்டும். சரி, எதை குறைவாக சேர்த்திக்கணும் அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி ஸ்டார்ச் உள்ள அரிசி இதெல்லாம் குறைச்சிக்கலாம். அப்புறம் வந்து மில்லட்ஸ் குறைக்க முக்கியமானது வந்து இந்த கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்குக்கான கிழங்குகள் எல்லாம் ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும். அப்புறம் ஃப்ரைடு ஃபுட்ஸ் இதெல்லாம் குறைச்சிக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து சால்ட்டு, முதுமையின் விரோதி சால்ட். உப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்ற உப்பு எவ்வளோன்னு ஒரு நாளைக்கு 10 grams of salt per day நம்ம சாப்பிட்றோம். இப்போ WHO என்ன சொல்லிருக்குன்னா 5 grams of salt ஜீரோன்னு போட்டிருக்கு. ஸோ WHO recommend போடுற நம்ம வந்து 100% சால்ட் சாப்பிட்றோம். சால்ட்டு சாப்பிட்றோம் என்ன ஆகுதுன்னா பிபி ரைஸ் ஆகும், கிட்னி ப்ராப்ளம் வரும். ஏஜ் ஆக ஆக நீங்கள் ருசி இருக்கோ இல்லையோ சால்ட்டு கொஞ்சமாக குறைக்கணும். ஈஸியாக குறைச்சிடலாம். எங்கே நம்ம சால்ட்டு ஆட் பண்ணுறோமோ தயிர், மோர், சால்ட்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஊறு அவாய்ட் பண்ணலாம், காரக்குழம்பு அவாய்ட் பண்ணலாம், சால்ட் பிஸ்கட் அவாய்ட் பண்ணலாம், சால்ட் இது மாதிரி நிறைய திங்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். சால்ட்டை குறைச்சிக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும், டயட்டில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா ஹெல்த் ப்ராப்ளமே வராது. ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து பீரியாடிக் ஹெல்த் செக்கப் தவறாமல் செய்யும், உணவு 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 பயிற்சியும் எக்ஸாமினேஷன். ரெண்டாவது வந்து உணவு, மூணாவது வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. இது ரொம்ப ரொம்ப அவசியம். Exercise benefit all age, more so in old age, ரொம்ப முக்கியம். சரி, எனக்கு வயசு 70 50 ஆச்சு, இனிமேல் போய் எக்ஸசைஸ் பண்ணி என்ன பண்ண போறேன்னா இனிமேல் தான் தேவை, இனிமேல் தான் எக்ஸசைஸ் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன். எக்ஸசைஸ் வந்து ஒன்றும் ரொம்ப சிம்பிள். காலைல எழுந்திருக்கிறீங்க, ப்ரஷ் பண்ணுறீங்க, காஃபியோ டீயோ சாப்பிட்டுட்டு கோ ஃபார் வாக். எம்டி ஸ்டமக்கில் போயிடாதீங்க. ஒரு டயபெட்டிக் பீப்புள் வந்து எம்டி போகவே கூடாது. ஏன் time you go for hypoglycaemia, you fall. சாப்பிட்டுட்டு போங்க. ஒரு 3 to 5 kilos 40 minutes to 1 hour duration போயிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஸ்க் வாக்கிங், உடம்புலாம் வேர்த்து கொட்டுற மாதிரி போனீங்கன்னா ரொம்ப நிறைய பெனிஃபிட் இருக்கும். பார்க்க சிம்பிளாக இருக்கும், பண்ணி நிறைய பெனிஃபிட் இருக்கும். அது வந்து பிபி குறையும், சுகர் குறையும், உங்களுக்கு மலச்சிக்கல் குறையும், நல்ல தூக்கம் வரும், எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
நிறைய பெனிஃபிட் இருக்கு. இவ்வளோ பெனிஃபிட்டு உங்களுக்கு ஒரு மாத்திரை கிடைக்குமா? ஏதோ ஒரு மாத்திரை கொடுத்தா இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குமா? அப்படி கிடைச்சாலும் அதில் சைடு எஃபெக்ட் இருக்கும். அதுக்கு வந்து ஸ்பெண்ட் சம் மணி. ஒரு செலவும் இல்லாமல் ஒரு உடற்பயிற்சி தான் முதுமைக்கான உற்சாக டானிக் எக்ஸசைஸ் தான் இருக்கு. ஒரு பாட்டி சொன்னாங்க, சார் எனக்கு ரெண்டு முட்டு வலிக்குது, கண் சரியில்லை, நான் எங்கே சார் எக்ஸசைஸ் பண்ண கேட்பாங்க. ஒன்றும் வேண்டாமா, உங்களுக்கு இன்னும் அப்பர் பாடி எக்ஸசைஸ், சேர்ல உட்காந்துட்டு கையை ஸ்ட்ரெச் பண்ணுறது, காலை ஸ்ட்ரெச் பண்ணுறது, இது மாதிரி அப்பர் பாடி எக்ஸசைஸ் அது பண்ணலாம். இல்லை கீழே ஃப்ளோரில் ஒரு மேட்ரஸ் படுத்துட்டு ஃப்ளோர் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது ஒரு மஸ்ட்டு. எக்ஸசைஸ் பண்ண எந்த சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எந்த அளவு எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ முதுமையை கொஞ்சம் தள்ளி தள்ளி போட முடியும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் வீட்டில் படுத்தீங்கன்னா ஏர்லி ஏஜிங் ப்ராசஸ் வந்துடும். இதை பார்த்துக்க. ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது பீரியாடிக் ஹெல்த் செக்கப், ரெண்டாவது டயட்டு, மூணாவது எக்ஸசைஸ். இதெல்லாம் உடல் நலத்துக்கு வேண்டியது ஒன்றா சொல்லிட்டு வரேன். நாலாவது வேக்சினேஷன், அடல்ட் வேக்சினேஷன். முதல்ல முதல்ல ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வேக்சினேஷன் ஃபார் அடல்ட்ஸ்னு போட்டேன். பாப்பாவுக்கு மட்டுமல்ல தாத்தாவுக்கு தடுப்பூசின்னு போட்டேன். அது ரொம்ப நல்லா பிக்கப் ஆகிட்டு நிறைய ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இந்த தடுப்பூசி போடுறதுனால சில டிசீஸ் வராமல் தடுத்து முதுமையில நலமாய் வாழ முடியும். அது டீட்டெயிலாக ஒரு வாட்டி அப்புறம் பேசுகிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு தடுப்பூசி தான் அவைலபிள் நோ. ஒன்று வந்து வேக்சினேஷன் நிமோனியா. நிமோனியா வந்து சளி ஜுரம், இருமல் சளி, சளியில் பிளட் வரும், மூச்சு வாங்கும், ஒரு பிளட் சர்க்குலேட் குறைஞ்ச ஒரு மயக்கம் வரும், கீழே விழுந்துருவாங்க, ஈவன் லீட்ஸ் டெத்து. அதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் லைஃப் லாங்காக போட்டுங்க. இப்போ நிமோனியா 20ன்னு லேட்டஸ்ட்டாக வந்துருக்கும். முதல்ல நிமோனியா 13 முதல்ல வந்தது, லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு மாதத்துக்குள்ள நிமோனியா 20ன்னு வந்திருக்கு. அதை போட்டுக்கிட்டா லைஃப் லாங் உங்களுக்கு நிமோனியா சளி ஜுரம் வராது. மற்ற சாதாரண சளி கோல்டு மாதிரி வந்துருக்கும், நிமோனியா சளி ஜுரம் வராது. அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் மணி செலவு பண்ணி வராதுல்ல. உங்களுக்கு வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் வீட்டுக்கு ஒரு குழந்தைகளுக்கு வேறு வந்துடும், அதை அவாய்ட் பண்ணுறோம். Plus death due to pneumonia is preventable. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஸோ முதியவர்கள் வந்து எல்லாரும் எப்போது ஏஜ் 50 கண்டிப்பாக வந்து நிமோனியா தடுப்பூசி போடணும். இதை நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லலாம், போடாதவங்களாம் போட்டுக்கணும். சில பேர்த்துக்கு கம்பல்சரி போட்டுறாங்க. சப்போஸ் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் போட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியட்ல நிமோனியா வந்துடும். ஸோ நிமோனியாங்கிறது ஒரு ப்ரிவென்டிவ். அடுத்து வந்து வேக்சினேஷன் ஃபார் ஃப்ளூ. இந்த வின்டர் சீசன் நிறைய நீ பார்ப்பீங்க, இருமல் சளி வந்துடும், வீசிங் வந்துடும். இது வந்து இந்த ஊசி ஃப்ளூ இன்ஜெக்ஷன் வந்து ஒன்ஸ் அன் இயர் போடணும். ப்ராப்ளம் வின்டர் டைமில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி போட்டுக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். யாருக்குமே செஸ்ட் டிசீஸ் இருக்கிறதுக்கோ, இருமல் இருக்குது, சளி இருக்குது, ஆஸ்மா இருக்குது, இல்லை பிராங்கைட்டிஸ் இருக்குது, இல்லை கேன்சர் லங் இருக்குன்னா இவங்களுக்கெல்லாம் போடணும். ஆனால் எவ்ரி இயர் வந்து ஸ்ட்ரெயின் மாறிட்டே வரும். அதில் இந்த flu injection to be taken every year, pneumonia injection to be taken for only once. So இந்த ரெண்டு, இன்னும் நிறைய இன்ஜெக்ஷன் இருக்குது, இந்த ரெண்டு மூணு போட்டால் போதும். ஸோ உடல் நலத்துக்கு பீரியாடிக் ஹெல்த் செக் பண்ணிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், டயட் கான்சன்ட்ரேட் பண்ணணும், வேக்சினேஷன் போட்டுக்கணும். அடுத்து மனநலம், இது ரொம்ப முக்கியம். வயசான காலத்துல உடல்நலம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மனநலம் முக்கியம். மென்டல் ஹெல்த் நீங்க நிறைய பார்ப்பீங்க, பாருங்க, நீங்க ப்ராக்டிகல் பேஜ் பார்க்க போகலாம், போனால் நார்மலாக இருப்பாங்க, ஒன்று டிப்ரெஷனாக இருப்பாங்க, மனச்சோர்வு, லைஃப்ல வெறுப்பு, நான் எதுக்காக இருக்கிறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் இருந்து என்ன பிரயோஜனம், நான் மற்றவங்கள பாரமா இருக்கிறேன் அப்படின்ட்டு செல்ஃப் பிட்டிங், அவங்களே பிட்டி பண்ணி பண்ணி அவங்களே டிப்ரெஷன் ஆகி even tend to commit suicide அந்த அளவுக்கு போயிடுவாங்க. சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, ஒரு மாதிரி இருக்கு. அடுத்து ஆன்சைட்டி, ஒன்று இதுக்குள்ள படம் ஒரு ஃபோன் அடிச்சு உள்ள பயந்துட்டு போய் என்ன ஆச்சோ அப்படின்னு பயந்துருவாங்க. ஒரு காலி பெல் அடிச்சுன்னு ரொம்ப டென்ஷன், ஆன்சைட்டி, டிப்ரெஷன், அப்புறம் மருதி நோய், டிமென்ஷியா, நிறைய மென்டல் ஹெல்த் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு. எல்லாத்துக்கும் வருமானு சொல்ல முடியும், சில பேருக்கு மட்டும் வருது. ஸோ அதை வந்து வராமல் தடுக்கிறது தான் முக்கியம். என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, உடம்பு வயசாகிட்டே போயிட்டு 60-70 இயர்ஸ் வயசாகிட்டே போயிட்டு இருக்கு. உடம்பு வயசாகி போயிட்டுன்னு பிரெயினுக்கு தெரியாது. அது பிரெயின் 20 இயர்ஸ்ல 30 இயர்ஸ் எப்படி பிரெயின் ஆக்டிவா இருக்குதோ அதே மாதிரி தான் ஆக்டிவா இருக்கும் at age of 70 or 80. So மைண்டுக்கு தெரியாது உடம்பு வயசாகிடுச்சு. அதனால என்ன பண்ணும், ஒரு குரங்கு மாதிரி கண்டதெல்லாம் நினைச்சிட்டே இருக்கும். இந்த நினைக்க நினைக்க it induce physical health வந்துடும். ஸோ அதனால மனநலத்து வந்து ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமாக வருது தனிமை. ஓல்ட் பீப்புள் வந்து அந்த தனிமையை ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். லோன்லினஸ், தனிமை வேறு, தனிமைப்படுத்தல் வேறு. தனிமைங்கிறது இவரே தனியாக உட்காந்துட்டு யோசிக்கிறது தனிமை. தனிமைப்படுத்தலுங்கிறது is isolated in family. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கு, பையன் பேச மாட்டான், பேர குழந்தை விளையாட அலோவ் பண்ண மாட்டாங்க, is isolated. So அது தனிமைப்படுத்தல், அதுதான் ரொம்ப ரொம்ப குறையுது. தனிமைங்கிறது இவராக இன்டியூஸ் பண்ணிட்டது. ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு தனிமை தவிர்க்கணும். அது நிறைய முறை ஒரு பிளான் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக வந்து இந்த தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு பின்னால் எல்லாம் உங்களுக்கு சைக்காலஜிலாம் நிறைய சொல்லி தருவாங்க. அதுக்கு நேச்சுரோபதி நம்ம 2 பேரும் இந்த கோர்ஸில் போட்டிருக்கோம். தியானம், மெடிடேஷன், பிராணாயம், இது மாதிரி நிறைய அந்த மென்டல் ஹெல்த் பற்றி. ஸோ இது வந்து இதோட நான் இன்னைக்கு நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் உடல்நலம் மனநலம் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து கோர்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, அதுவும் அனுப்புவாங்க. இப்போ என்னுடைய அறக்கட்டளை மூலம் ஒரு முதுமையின் பூங்காற்றுன்னு ஒரு மந்த்லி மேக்சின் போட்டிருக்கேன். முதுமையின் பூங்காற்று, இது மந்த்லி மேகசின். இது வந்து திரும்ப ஃபவுண்டேஷன் கடந்த 7 வருஷமா போயிட்டு இருக்கு. தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வாங்குறாங்க. இது முதியோர்களுக்கு வேண்டிய எல்லா ஆர்டிகிள் இதில் வரும். நோய் வர்றது எப்படி, வர்றது வராமல் தடுக்கிறது எப்படி, அப்புறம் என்னென்ன இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் போடணும், என்ன மாதிரி டயட் வேணும். அதில் பெண்களுக்கு தனியாக மகளிர் பகுதின்னு போட்டு அவங்களுக்கு சமையல் குறிப்பு அது மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து முதியோர் சொன்னால் கூட எங்களுக்கு குடும்பம் வளர்ற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வாங்கி படிக்கிறது அவசியம். ஏன்னா இது ஒரு உங்களுக்கு கைடு மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஓல்ட் பீப்புள் என்னென்ன டிசீஸ் எல்லாமே வராமல் எல்லாம் டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து மேனேஜிங் சிஸ்டம் ராஜசேகருக்கு கால் பண்ணீங்கன்னா அவர் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுப்பாரு. அந்த நம்பர் சொல்கிறேன், மெதுவாக சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கங்க. 99949 02173. I will repeat, Mr. Rajasekaran, 99949 02173. இவர் கால் பண்ணி டீட்டெயிலாக சொல்லுவார். வருஷத்துக்கு மந்த்லி மேக்ஸ் ஓன்லி 500 ருபீஸ் தான். பட் you get material நிறைய உங்களுக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்குது.
டாக்டர் சார், அமௌண்ட் இன்னொரு தடவை சொல்லுங்க. அமௌண்ட் என்னன்னு எகைன் சொல்லுங்க. ஏன்னா குவரிஸ் வந்திருக்குது.
Okay.
Subscription.
99949 02173, Mr. Rajasekaran. is managing trustee foundation. இது மந்த்லி மேகசின். 500 ருபீஸ் கட்டினீங்கன்னா ஒன் இயர் 12 இஷ்யூ உங்களுக்கு நேராக வந்துடும். 1300 ருபீஸ் கட்டினீங்கன்னா 3 இயர்ஸ் உங்களுக்கு வந்துடும். எது வேணாலும் கட்டலாம், ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அது உங்களுக்கு இந்த கோர்ஸ் யூஸ்ஃபுல்லாக தான் நான் சொல்கிறது. Just I not promoting my journal. உங்களுக்கு வேண்டிய எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இதுலேயும் உங்களுக்கு வேறு ஏதாவது கொரி இருந்ததுன்னா அதில் வாசகர் குரல்னு ஒரு பகுதி இருக்குது. அது எழுதி எழுதி சரி உங்களுக்கு இது மாதிரி டவுட் இருக்குன்னு சொன்னால் நான் அடுத்த இஷ்யூ நான் பதில் சொல்லுவேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த கோர்ஸ் என்னுடைய நிகழ்ச்சி முடித்துக் கொள்கிறேன். உங்களை சந்தித்து நேரில் பேச முடியாத வரை, பட் நீ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி நான் என்னால் உணர முடியுது. நான் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு கேப் கொடுத்துட்டு வரும்போது மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய ஸ்பீச்சை நான் மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திப்போம்.